ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டெய்லியும் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் ஃபிஃப்டீன் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கான கொஷின்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வந்து பாருங்கள். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். கண்டறிதல். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளையிடம் தமிழ் பயின்றவர். மீனாட்சி சுந்தரம் பிள்ளைகிட்ட வந்து தமிழ் பயின்றவங்க பார்த்தீங்கன்னா உவே சாமிநாத ஐயர். அடுத்த கொஷின் பாருங்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறில் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னா கால்டுவெல். அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா சலாம் சபாஷ் என்பன எம்மொழி சொற்கள் என கண்டறிக. இந்த ரெண்டு சொற்களுமே பார்த்தீங்கன்னா உருது சொற்கள். அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா எண்பது விழுக்காடு திராவிட மொழி கூறுகளை கொண்ட நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் தான். அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா சொல்லும் பொருளும். பொச்சாப்பு. பொச்சாப்புனா மீனிங் சோர்வு. அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா மீனாட்சி சுந்தரனார் நல்ல தமிழில் பேசி விளக்கும் திறமை பெற்றிருந்தார். டேஷ் கொடுத்து அவருடைய மாணாக்கர்கள் அவரிடம் கற்பதனை மிகவும் விரும்பினார்கள். இந்த இரண்டு தொடர்களையும் இணைக்கக்கூடிய இணைப்புச் சொல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷனில் மற்றும், ஆகையால், அவை போல, அது போல கொடுத்துருக்காங்க. இதில் கரெக்டாக பொருந்தக்கூடியது பார்த்தீங்கன்னா ஆகையால். அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். பொறுத்துக. கண் அப்படிங்கிறது மழை, தேன், விலங்கு, மணி. இதில் எது வந்து இணைக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண், மணி. ஸோ ஃபஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபோர் கரெக்டாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு ஃபோர் வரக்கூடியது பார்த்தீங்கன்னா பி ஆப்ஷனும் டி ஆப்ஷனும். ஆனால் அடுத்து ரெண்டுமே இருக்கிறதுனால அடுத்தது செக் பண்ணிக்கலாம். பொன் அப்படிங்கிறது விலங்கு, மலைன்றது தேன், வான் மழை. ஸோ அப்போது ஃபோர் த்ரீ டூ ஒன்றது தான் கரெக்டாக மேட்ச் ஆகுது, பி ஆப்ஷன். அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். தென்னம். தென்னையுடைய இலைப்பெயர் பார்த்தீங்கன்னா கீற்று. ஸோ கீற்றுன்றது தான் கரெக்ட் ஆன்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா சந்தி பிழையுள்ள தொடரை தேர்க. பிழையற்ற கேட்கல, பிழையுள்ள தொடரை தேர்க. வங்கி கணக்கை பயன்படுத்து. வங்கி இக்கு வரணும் அங்கே, ஆனால் இங்கே இக்கு இல்லாமல் இருக்குது. ஸோ அப்போ அதுதான் ராங்காக இருக்குது. ரிமைனிங் ஆப்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னா கடவுச்சொல்லை சரிபார், அதுலேயும் கரெக்டாக இருக்குது. விற்பனை கருவி இயங்குகிறதா, விற்பனை கருவி அதுவும் வந்து கரெக்டாக இக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்த ஆப்ஷனில் அடையாள எண்ணை உருவாக்கு. ஸோ இதுவும் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ சந்தி பிழையுள்ள தொடர் வந்து வங்கி கணக்கை பயன்படுத்து. அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா பொருந்தா சொல்லை கண்டறிக. மோனை, எதுகை, இசைவு, இயைபு. மோனை, எதுகை, இயைபு இது எல்லாமே வந்து நம்ம சொற்களில் பயன்படுத்துவோம். ஆனால் இசைவுன்றதுக்கு பொருள் வந்து அனுமதி. ஸோ அப்போ அது மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ அதான் ஆன்சர். அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா பொருந்தா சொல்லை கண்டறிக. கடலை குறிக்காத தமிழ்ச்சொல்.
ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா பவ்வம், பறவை, புணரி, திமில். இதில் திமிலை தவிர ரிமைனிங் உள்ள மூணுமே வந்து பார்த்திங்கன்னா கடலை தான் குறிக்கும். திமில் அப்படிங்கிறது படகுக்கு சங்க காலத்தில் திமில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா கீழே காணப்பெறுவனவற்றுள் பொருத்தமில்லாததை எழுதுக. நற்றிணை, பரிபாடல், கலித்தொகை, பத்துப்பாட்டு. இதில் பத்து பாட்டை தவிர ரிமைனிங் மூணுமே வந்து எட்டு தொகை நூல்கள். ஸோ அப்போ ஆப்ஷன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறது பத்து பாட்டு தான். ஸோ அதுதான் வந்து கரெக்ட் ஆன்சர். அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா நனந்தலை உலகம் வளையி நெமியோடு வலம்புரி பொறித்த மாதாங்கு தடக்கை என வரும் முல்லைப்பாட்டில் இடம்பெற்றுள்ள நலந்தலை உலகம் என்பதற்கு எதிர்ச்சொல். ஸோ இது டென்த்து புக்கில் கொடுத்துருப்பாங்க. நனந்தலை உலகம் அப்படிங்கிறது அகன்ற உலகம்ன்றது பொருள். இங்கே என்ன கேட்டிருக்காங்கன்னா எதிர்ச்சொல் கேட்டிருக்கிறதுனால அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக சிறிய உலகம்ன்றது தான் கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா களம்பகம் இச்சொல்லை பிரித்து எழுதுக. ஆப்ஷனில் களம் கூட்டல் அகம்னு கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி பிரியாது. களம் கூட்டல் பகம்ன்றது தான் கரெக்டு. களம்னா பன்னிரெண்டு, பகம்னா ஆறு. ஸோ மொத்தம் பதினெட்டு. களம்பகம்னா பதினெட்டு அப்படின்ற பொருளில் வரும். களம்பு ப்ளஸ் அகம்னு வராது, கல் ப்ளஸ் அம்பகம்னு வராது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான கொஷின்ஸ். Thank you.